T C H viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ யூஸ்வலாக நமது சேனலில் பல பதிவுகள் வந்து பார்த்துட்ருக்கோம். பெண்கள் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, உணவு முறை, மூலிகைகள், குழந்தைகளின் ஆரோக்கியம் இப்படின்னு நம்ம ப ஒவ்வொரு இதாக பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது இதில் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஹெல்த் அவேர்னஸ். ஒரு உணவு வந்து சிலர் சாப்பிடலான்னு சொல்கிறாங்க, சிலர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது சாப்பிடலாமா சாப்பிட வேண்டாமா, எந்த அளவுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நம்ம பேக்கெட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கினோம்னா அதில் போட்டிருப்பாங்க நோ எம்எஸ்ஜி ஆடட் அப்படின்னு. எம்எஸ்ஜி அப்படிங்கிறது மோனோசோடியம் குளூட்டமேட் அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் பேரில் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அஜினோமோட்டோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது தொடாதீங்க, இதை சாப்பிட்டா வந்து கேன்சர் வரும் அப்படின்னு பல விடயங்கள் வந்து சொல்கிறாங்க. கேன்சர் வரும், அதே மாதிரி சர்க்கரை நோய் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு சில பதிவினர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது சைனா போன்ற நாடுகளில் இவ்வளோ நாள் ஜப்பான் நாடுகளெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக ஒவ்வொரு உணவிலும் என்ன அப்படின்னா கொஞ்சம் உணவு அரசியல் இருக்கும். அதே போன்று தான் இதுலேயும் இருக்க வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருப்பினும் நம் நாட்டு சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றவாறும் நமக்கு எப்படி ஏற்றது இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இந்த எம்எஸ்ஜி மோனோசோடியம் குளூட்டமேட்டில் அதில் என்ன டேஸ்ட் இருக்குது, நம்ம அந்த உப்பை எடுத்து நாக்கில் வச்சோம்னா இதில் உப்பும் தெரியாது, காரமும் தெரியாது, புளிப்பும் தெரியாது, இனிப்பும் தெரியாது. ஸோ இதையெல்லாம் இல்லாமல் உமாமி அப்படிங்கக்கூடிய ஒரு சுவை இருக்குது. இந்த சுவை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற சுவையை விட கொஞ்சம் அதிக அளவில் நம்ம மூளைகளில் செயல்பட்டு நமக்கு வந்து அந்த உணவை வந்து சாப்பிடணும், நிறையா சாப்பிடணும், ஒரு திருப்தி இல்லாமல் திருப்பி திருப்பி சாப்பிடணும். யூஸ்வலாக நம்ம சொல்லக்கூடிய வகைகளில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதும்னு திருப்திப்படக்கூடிய ஒரே ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா உணவு மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த உணவையும் நம்ம திருப்திப்படாமல் நல்லா நிறையா கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டுவிக்கக்கூடியது. நமக்கு இங்கே வயிறு ஃபுல்லாக ஆனாலும் இன்னும் கொஞ்சம் சாப்பிடணுங்கிற எண்ணத்தை தூண்டுவிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உமாமி சுவை அப்படின்னு. ஸோ இந்த எம்எஸ்ஜியோட ஆரிஜின் எப்படி இது பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுகளில் வந்து ஜப்பானில் வந்து ஒரு பயோகெமிஸ்ட் வந்து இருந்தார். ஸோ அவர் என்ன பண்ணாருங்க, யூஸ்வலாக நமக்கு ஜப்பான் போன்ற நாடுகளில் வந்து தெரியும். ஸோ கடல் வீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு மாதிரி பாசி மாதிரி இருக்கும். அதை வந்து என்ன செய்வாங்க, அவங்க உணவுகளில் வந்து சாப்பிட்ருப்பாங்க. யூஸ்வலாக கொரியன், சைனா, ஜப்பானீஸ் இந்த குஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பச்சை பாசி படிஞ்ச இலை மாதிரி அதை போட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ஒரு சுவை வந்து இருந்தது, அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது, எல்லா இடத்துலையும் அது கிடைக்க முடியலை. அப்படிங்கிறப்ப இந்த பயோகெமிஸ்ட் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுறாருன்னா செயற்கையாக வந்து உற்பத்தி வந்து செய்கிறார். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்ன் இருக்குது பார்த்தீங்களா, சோளம் மற்றும் கரும்பு சக்கை போன்றவற்றை ஃபர்மெண்ட் பண்ணி இதை வந்து தயாரிக்க வந்து படுகிறது. ஸோ அப்போ இதை எடுத்து இது இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தப்ப ஓகே, அதே அளவுக்கு சுவையும் அப்படியே இருந்தது. ப்ளஸ் இன்னமும் நமக்கு அந்த சாப்பாடை வந்து நல்லா சாப்பிடணுங்கிற ஒரு தூண்டுவிக்கும் எண்ணம் வந்தது. ஸோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்து நடந்தது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சால்ட்டுக்கு வந்து ஒரு பேட்டன் வாங்கினாங்க. ஸோ இது அப்படியே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சால்ட்டு கண்டுபிடிக்கப்பட்டதுலேருந்து ஒரு அறுபது வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் இங்கிலாந்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சர்ச்சை வெடிக்கிறது. அதாவது என்னென்னா சைனீஸ் ரெஸ்டாரண்ட் சின்ட்ரோம் அப்படின்னு. ஸோ ராபர்ட் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஜேர்னலில் வந்து எழுதுறாரு. என்ன அப்படின்னா, நான் இந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் போய் நான் சாப்பிட்டேன், சாப்பிட்ட உடனே எனக்கு தலை சுத்தல், வாந்தி, மயக்கம், படபடப்பு இந்த மாதிரியெல்லாம் வந்தது. ஸோ அதற்கு காரணம் வந்து இதில் வந்து சேர்க்கப்பட்ட இந்த எம்எஸ்ஜி தான், மோனோசோடியம் குளூட்டமேட் தான் அப்படின்னு இது பண்ணுறாரு. பட் இந்த ஆராய்ச்சியாக இது எதுவும் நடக்கவும் இல்லை. ஸோ வாய்மொழி வாக்காக வந்து என்ன அப்படின்னா அவர் பேசுனது, அதாவது பப்ளிகேஷன்ஸ்க்கு பொதுவெளியில் வந்து சொன்னது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜேர்னலில் வந்து வர ஆரம்பிச்சு. இந்த இடத்துல வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு உணவு அரசியல் ஏற்பட்டது அப்படின்னு இதெல்லாம் நடந்தது. பட் நம்ம அதோட ஃபேக்ட் என்ன நிஜமாக அதில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க இதில் வந்து குளூட்டமேட் வந்து இருக்குது. ஸோ இந்த குளூமே குளூட்டமேட் வந்து எக்ஸைட்டோடாக்சின், அதாவது என்ன அப்படின்னா நம்ம நரம்புகள், மூளை நரம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் கடத்தக்கூடியது இந்த குளூட்டமேட். இது நம்ம எடுக்கக்கூடிய இந்த மோனோசோடியம் குளூட்டமேட்லேயும் அதிகமாக இருக்கும் பொழுது எதுவுமே ஓரளவுக்கு அதிகம் மேலே இருந்ததுன்னா அந்த நஞ் அது நஞ்சாக வெளியே தள்ளப்படும். அதைத்தான் எக்ஸைட்டோடாக்சின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிக அளவில் இது இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நரம்புகளை வந்து சேதப்படுத்தும். ஸோ நரம்புகளை வந்து சேதப்படுத்தி அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தலைவலி, இல்லை வந்து தலை சுற்றல், இந்த மாதிரி நிறைய மூளை சம்பந்தப்பட்ட வந்து நிலைக்கு வந்து கொண்டு போகப்படும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை தான் சிலரும் முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஆனால் அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இந்த குளூட்டமேட், குளூட்டமிக் ஆசிட் அப்படிங்கிறது ரெண்டு வகைகளில் இருக்குது. இயற்கையில் ஒன்று இருக்குது, செயற்கையில் வந்து ஒன்று இருக்குது. ஸோ இயற்கையில் வந்து நார்மலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய நிறைய உணவுகள், சீஸு, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோயா சாஸ், ஏன் நிறைய உணவு முறைகள், காய்கறி பழங்களில் கூட வந்து இந்த குளூட்டமிக் ஆசிட் யூஸ்வலாக இயற்கையில் கிடைக்கக்கூடியது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லீவோ குளூட்டமிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா வந்து இது இருக்கக்கூடியது தான். ஸோ இது நம்ம திசுக்களில் ஒன்றோடு ஒன்று கலந்தது. இது எடுக்கிறதுனால வந்து கண்டிப்பாக நமக்கு கேன்சர் வராது. ஏன்னா இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கேன்சர் செல்கள் வந்து இந்த குளூட்டமிக் அமிலத்தில் வந்து இருக்குமானா இருக்கும். ஆனால் இந்த குளூட்டமிக் அமிலம் கேன்சர் ஏற்படுவதற்கு கண்டிப்பாக வந்து வழிவகைகள் இருக்காது. ஏன்னா இது இருந்தாலும் அந்த கேன்சர் செல்கள் சர்வைவ் ஆகுமே தவிர இதனால் ஒருபோதும் வரவே வராது. ஸோ இந்த மோனோசோடியம் குளூட்டமேட் அப்படிங்கிறது நம்ம செயற்கையாக செய்தோம் பார்த்தீங்களா. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பவுண்டாக இல்லாமல் ஃப்ரீயாக வந்து இருப்பதனால கொஞ்சம் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு ஒரு ஒவ்வாத ஒரு விஷயமா வந்து இது திகழ்கிறது. ஆனால் இது எந்த இடத்துல நமக்கு ரொம்ப நஞ்சாக மாறுகிறது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா மோனோசோடியம் குளூட்டமிக் அமிலம் இந்த செயற்கையாக அதில் பண்ணுறதுல சோடியம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த சோடியம் வந்து ஒட்டி கொண்டு இருப்பது நமக்கு சில வேளைகளில் என்ன அப்படின்னா கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி எங்கேனாலும் சோடியம்ங்கிறது அளவு மீறி போச்சு அப்படின்னா சிறுநீரகத்தையும் பிளட் ப்ரெஷரையும் இரத்த நாளங்களையும் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ அந்த வகையில் என்ன அப்படின்னா இதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. யூஸ்வலாக ஒவ்வொரு உணவுக்கும் இல்லை இதானா லீத்தல் டோசேஜ்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே எடுத்தால் நமக்கு வந்து உயிருக்கு வந்து கேடு விளைவிக்கும், உயிரிழப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு. அந்த வகையில் இந்த மோனோசோடியம் குளூட்டமேட் வந்து ஒரு கிலோ வெயிட்டுக்கு பதினஞ்சு கிராம் வந்து மேலே போனாலே உயிருக்கு வந்து பிரச்சனை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் சில தரவுகள், ஆராய்ச்சி தரவுகள் ஒரு கால்குலேஷன் மாதிரி எடுத்ததில் என்ன அப்படின்னா ஒரு நாள் சராசரியாக இந்த மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐயாயிரம் மில்லிகிராம், நம்ம நினைக்கிறோம் அந்த ஃப்ரைட் ரைஸ் மட்டும்தான், அதில் கொஞ்சம் போட்டிருப்பாங்க, கூட நம்ம வாங்குகிற சைட் டிஷ்ஷில் எடுத்திருப்பாங்க, நம்ம சாப்பிடக்கூடிய பேக்கெட் ஐட்டம்ஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே கலந்து சாப்பிடும் பொழுது ஒரு ஐயாயிரம் மில்லிகிராமுக்கு மேலே அது போய் நமக்கு நஞ்சு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். இதையும் தாண்டி என்ன அப்படின்னா இந்த உணவையே நம்ம இன்றைக்கி நம்ம எப்படி நம்ம பாம் ஆயிலுக்கு சொன்னோமோ அதே போன்று தான் இந்த எம்எஸ்ஜி நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் பல உணவுகளில் வந்து இது சேர்க்கப்படுது. இன்னும் சில ஆராய்ச்சி தரவுகள் இல்லை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லப்படுவது என்னென்னா இந்த மோய் எம்எஸ்ஜி அப்படிங்கக்கூடிய பெயர்கள் இல்லாமல் இன்னும் வேறு சில பெயர்களில் வந்து இந்த எம்எஸ்ஜி வந்து வருகிறது. கார்ன் ஸ்டார்ச் அப்படிங்கிற டயட்ரி, அந்த மாதிரி டயட்ரி ஸ்டார்ச் அப்படின்னு பல பேர்களில் வருகிறது. அதனால் அதுவும் நமக்கு கேடு விளைவிக்கக்கூடியது தான் அப்படின்னு சொல்லுது. பட் இன்னொரு செட் ஆராய்ச்சி ஆளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை இல்லை அது வேற, அதை நீங்கள் இப்படி பார்க்காதீங்க, இதை தனியாக பாருங்கன்னு. எதுவாக இருப்பினும் இது நமக்கு வந்து என்னென்னா அளவுக்கு மீறி எடுக்கும் பொழுதுக்கு நமக்கு நஞ்சு விளைவிக்கும். ஸோ என்ன அப்படின்னா கொஞ்சம் போட மாட்டாங்க, சமைக்கும் இடத்துல கொஞ்சம் டேஸ்ட் வேணும்னு சொல்லி அதிகமாக போடுவாங்க. பேக்கெட் ஐட்டம்ஸ் நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளில் சிறு சிறிதாக சேர்க்கும் பொழுது அது அதிக அளவில் ஆகும் பொழுது நம்ம உடம்புக்கு இயற்கையில் எடுக்காமல் செயற்கையாக ஒன்று வரும்பொழுது அது கண்டிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மைக்ரைன், ஹெட்டேக் போன்ற பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அடுத்து இது இன்னொரு விஷயம் இதில் என்ன தெரியுது அப்படின்னா, இந்த உப்புக்கள் வந்து நம்மளை அதிகமாக சாப்பிட தூண்டுது. அப்போ அதிகமாக நாம் சாப்பிடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அது மாவுச்சத்தாக எடுக்கும் பொழுது உடல் பருமன், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், சுகர் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சில ஆராய்ச்சி தரவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எம்எஸ்ஜி சார்ந்து எடுக்கும் பொழுது நம்ம இரத்தத்தில் இன்சுலின் அளவு கிட்டத்தட்ட முந்நூறு மடங்கு அதிகமாக பெருகுகிறது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி முந்நூறு மடங்கு அதிகமாக பெருகும் பொழுது கண்டிப்பாக வந்து நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப தேவையாக அத்தியாவசியமாக என்றைக்கோ ஒரு நாள், ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். முடிந்த அளவு இந்த எம்எஸ்ஜியை தவிர்ப்பது தான் சிறந்த விடயம். நன்றி.